சங்கீதம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு விஷயம்தான். சாஸ்திரங்களிலும் சங்கீதங்களிலும் நமக்கு நல்ல ஆர்வம் இருக்கணும். எல்லாரும் பாடணுங்கிறது அவசியம் இல்லை, ஆனால் கேட்கணும், அதை நாம் ஆதரிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வங்கிறது நிச்சயம் இருக்கணும் இல்லையோ. சங்கீதம்ங்கிறது இறைவனை அடைவதற்கு மிகச்சிறந்த சாதனம். அது என்றைக்கும் பக்தியையும் இசையையும் நாம் பிரிச்சுடவே முடியாது. சில பேர் அப்படி நினச்சிட்டு இருப்பா, அது பக்தி வேற சங்கீதம் வேற, இது எல்லாமே கொண்டு போய் பகவான் இடத்துல தான் கொண்டு போய் சேர்க்கும். ஏழிசையின் சுவைதானேன்னு பாடுறார் ஆழ்வார். ஏழு ஸ்வரங்கள்னு சொல்கிறோம் இல்லையோ, ஷட்ஜம் ரிஷபம் காந்தாரம் மத்தியமம் பஞ்சமோ தெய்வத்தம் நிஷாதம்னு சொல்லுவார்கள். அதான் சரிகம பதனின்னு சொல்கிறோமா. இந்த ஏழு ஸ்வரங்களும் என்ன செய்யும்னா நம்ம கொண்டு போய் பகவான் இடத்துல கொண்டு போய் தான் சேர்க்கும். நாட்டியமும் அப்படித்தான். எந்த கலைகளாக இருந்தாலும் அந்த கலைகள் அனைத்தும் கடைசியிலே பகவான் இடத்துல கொண்டு போய் தான் நம்மை சேர்ப்பதாக அமையும். அதில் சங்கீதத்துக்கு முக்கியமான இடம் உண்டு. இந்த மும்மூர்த்திகளுடைய பணியே என்ன? பாட்டு பாடுறது தங்கள் பணின்னு நினச்சிட்டு இருந்தாளா? கிடையாது. பாட்டின் மூலமாக பகவான் இருந்தமையை காட்ட வேண்டும்ங்கிறது தானே அவர்களுடைய ஒரு கொள்கையாக இருந்தது. பகவான் இருக்கிறாருங்கிறத எல்லாருக்கும் சொல்லணுங்கிறது தானே அவருடைய கொள்கையாக இருந்தது. அதனால் கேட்கிறவாளும் சரி பாடுறவாளும் சரி ஒரு உறுதிமொழியோட ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். அந்த உறுதியோடு இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சிறந்த ஒரு ஏற்பாட்டை சங்கீத ஆர்வலர்கள் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஒரு உறுதிமொழி ரதம். இந்த சங்கீதம்ங்கிறது அது எதற்காக, ஏன், அதை நாம் ஏன் ஆதரிக்கணும், அதை கேட்கறதுனால என்ன பிரயோஜனம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையோ. அதனால் ஒரு உறுதிமொழி இருக்குது, அதை அடியேன் சொல்கிறேன். இது வந்து ஒரு மியூசிக் பிளட்ஜுங்கிறா. இப்போ சாதாரணமாக ஸ்கூல்லலாம் பண்ணி பழக்கம் இருந்திருக்கும் உங்களுக்கு. நான் இந்தியன், இந்தியர்கள் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள், இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையோ. அதை போல் ஒரு உறுதிமொழி, அதை படிக்கிறேன், நீங்களும் கேட்டுக்கோங்க. சங்கீதத்தில் ஆர்வம் கொண்டு சங்கீதம் பக்தியத்தான் வளர்க்கிறதுங்கிறதுல உறுதியாக இருங்கோள். அவ்வளோதான் இதனுடைய சாரம்ங்கிறது. அதுதான். ஏன்னா பக்தி இல்லாத சங்கீதத்தை சில பேர் பேச ஆரம்பிச்சிருக்கா, அதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி கிடையாது. பக்திக்கு தான் சங்கீதம், சங்கீதம் பக்தியைத்தான் சொல்லுகிறது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த உறுதிமொழியை வாசிக்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. நம் தர்மத்தையும் பக்தியையும் ஆதாரமாக கொண்ட கர்நாடக இசையின் மரபுகளையும் பண்பாடுகளையும் நான் பின்பற்றுவேன். அதனை இழிவு செய்யும் எண்ணங்களையோ செயல்பாடுகளையோ இனி நான் ஏற்க மாட்டேன். இதுவரைக்கும் ஏற்றதில்லை, இனியும் நான் ஏற்க மாட்டேன். I will respect the bhakti and dharmic roots of Carnatic music. I will not entertain any views or actions that undermine the same. இந்த உறுதி எப்பவும் இருக்கணும்.
Ramaiah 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 Ramaiah.
రాదు గోరు తల్లి తండ్రి లేని వర కాననాదు గోరు పలుమారు వేడుకొండే పాలింపరా పలుమారు వేడుకొండే పాలింపరా
ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜி நிகழிதம் யாபலாக்ருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. கத்துக்கரவை கணங்கள் பல கரந்து செத்தார் திரளழியச் சென்று செருச் செய்யும் குத்தமொன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புத்தரவல் புல் புனமையிலே போதராய். சுத்தத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீயத்துக்குறங்கும் பொருளேலோரும் பாவாய். இன்றைய பாசுரத்துல எழுப்பப்படுகிற பெண் பிள்ளை செல்வ பெண்டாட்டி அப்படின்னு அவளை அழைக்கிறார்கள். செல்வ பெண்டாட்டிங்கிறதுக்கு உரையாசிரியர்கள் நிறைய அர்த்தங்களை சொல்றார். செல்வம் படைத்த பெண்ணே அப்படிங்கிறது ஒரு மேலெழுந்த வாரியான பொருள். நம்முடைய பாரத தேசத்துக்கு எது பெரிய செல்வம்னா கலை இலக்கியங்கள்ங்கிறது தான் நம்முடைய தேசத்தினுடைய பெரிய செல்வம்.
இப்போ சங்கீதங்கிறது இந்த தேசத்திற்கே உரித்தானது. பக்திங்கிறதையும் இதுதான் பக்தின்னு மேலை நாடுகளுக்கு எடுத்து காட்டிய பெருமையும் பாரத தேசத்துக்கு தான் உண்டு. ஒரு செல்வ பெண்டாட்டி நீ எத்துக்குறங்கும் பொருள் இன்னமும் ஏன் உறங்கி கிடக்கிறாய் அப்படின்னு இந்த பாட்டுல ஆண்டாள் கேட்கிறாள்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி கலை இலக்கியங்களை எல்லாம் செல்வமாக பெற்று வைத்திருந்தும் இதனுடைய அருமை அறியாமல் பெருமை தெரியாமல் உறங்கி கிடப்பார போல அஜ்ஞானத்திலே கிடக்கலாமா அப்படின்னு ஒரு பொருள் பொருள் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இது ஒரு நல்ல தொடக்கம். சங்கீத பக்தி ரத யாத்திரை. சங்கீதமே பக்தி, பக்தியே சங்கீதம்ங்கிறத அனைவருக்கும் எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். அது எல்லாருக்கும் இயல்பாகவே தெரிஞ்சுட்டு இருந்த காலம்னு ஒண்ணு இருந்தது. இப்ப எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கிற காலம் வந்திருக்கு. அது மழையும் ஆமோதிக்கிறது. அதனால அத்தனை பேர் இந்த கலை இலக்கியங்களை ஆதரித்து அதன் இடத்துல பக்தி கொண்டு அதை வளர்த்து எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரர்கள் ஆக வேண்டும்னு பிரார்த்தனை பண்றார்.
மொழி பலவும் கண்ணத்திரை குழிந்த குழியும் நலமறிந்த நன்மசையும் பிறவும் நான் சொல்ல தகுமோ? இனி காணப்பெறுவது நீ என நான் என ஏலம் விடுவது தகுமோ? இனி காணப்பெறுவது நீ என நான் என ஏலம் விடுவது தகுமோ? இகபர சுகமோ இணையிலும் அது அதிகமோ? இணை பெறுமோ கொஞ்சமேனும் கண்ணை திறந்து பார் மனமே என்ற காலம் தவம் செய்தாலும் காணலரிதாகின மாதவன் வெகு நேரமாக காத்திருக்கிறான் உந்தன் ஞான கண்ணை திறந்து பார் மனமே. ராமவின் ராமபக்த ஹனுமான் அவநாமங்கள் சொல்லி துதிப்போம் வாரி ராமபக்த ஹனுமான். கடலினை தாண்டினார் நம் கரத்தினை கொண்டார் கவலையும் உண்டோ ராம கடலினை தாண்டினார் நம் கரத்தினை கொண்டார் கவலையும் உண்டோ ராமபக்த ஹனுமான். அவநாமங்கள் சொல்லி துதிப்போம் வாரி ராமபக்த ஹனுமான். சீதை சோகம் தீர்த்தார் நம் பாதகம் தீர்ப்பார் பாதமேகனே. தீர்த்தார் நம் பாதகம் தீர்ப்பார்.